ஓம் பராபர தேவாய நம. GURU BHOGAR பெருமான் அவர்களை வணங்கி, சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களை வணங்கி, வைத்தியர்கள், வாதிகள், யோகிகள், ஞானிகள், ரிஷி முனிவர்கள் மற்றும் உண்டான உலகத்திலே வாழ்கின்ற குருமார்களை வணங்கி மக்கள் அனைவரையும் வணங்குவதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். நிறைய பேர் நம்மிடம் கேட்குறது எளிமையாக வீரரசம் பிரிக்கிறதுக்காக கேட்டாங்க. அதனால் அதை இன்றைக்கி உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கிறேன். வீரத்தில் மணி கட்டுவேன், சித்தருங்க சொன்ன ரகசியம். வீரமணி கட்டுவேன், யானை மேலே ஏறுவேன், ஊரையெல்லாம் சுற்றுவேன், ராஜா போல் வாழ்வேன்னு ஒரு பழமொழி இருக்குது. வீரமணிக்கு அந்த அளவுக்கு அதீதமான சக்தி. அதையே செந்தூரம் பற்பங்கள் செய்து சாப்பிட்டாலும் உடலுக்கு அவ்வளோ நன்மையை செய்யக்கூடியது. அதை ஈஸியாக பிரிக்கிறதுக்கு உண்டான முறையை இப்போ சொல்கிறேன். ஒரு எவர் சில்வர் டம்ளர் எடுத்துங்க. அதாவது ஒரு 300 மில்லி தண்ணி, கடல் நீர் அதில் ஊற்றுற அளவுக்கு இருக்கணும். 300 மில்லி, 300 ml கடல் நீர் ஊற்றி ஒரு 50 கிராம் வீரத்தை நைஸாக அரைச்சி அதில் போட்டு கலந்துருங்க. லேசான தீயில் வைங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக சுண்டணும், வேகமாக எரியக்கூடாது, பொங்கி கீழே போயிடும். மிதமான சூட்டில் வச்சு எரிய வைங்க. லாஸ்ட்டில் தண்ணி ஒரு 50 மில்லி இருக்கும்போது நீங்கள் பாருங்கள், வீரம் அந்த ரசம் அடியில் நிற்கிறத உங்களால் பார்க்க முடியும். கழுவி எடுத்துங்க. சில நண்பர்கள் வந்து அலுமினி போட்டு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுக்கிறாங்க. அந்த அலுமினி ரசத்தில் சேர்ந்ததுன்னா நிறைய உடம்பு கெடுதியை பண்ணிடும். அதனால் தயவுசெய்து அந்த அலுமினி போட்டு அந்த வீர ரசம் பிரிக்கிற வேலையை செய்யாதீங்க. அது இன்னொரு முறையில் கூட நம்ம ஆளுங்க அலுமினி குண்டானில் அதாவது துருசு போட்டு அந்த துருசு செம்பை பிரித்து எடுக்கிறாங்க. அது கூட வந்து அந்த அளவுக்கு சரியில்லை. அதுக்கும் ஒரு அடுத்து ஒரு பதிவை நான் போடுறேன். இரும்பு கடாயில் எப்படி அந்த துருசுனுடைய செம்பை பிரித்து எடுக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த முறையில் நீங்கள் வீர ரசத்தை பிரித்து எடுத்துங்க. அதுக்கப்புறம் சுத்திகரிப்பு செய்து மருந்துங்களுக்கு பயன்படுத்துங்க. வைத்தியர்களுக்கு இது கொஞ்சம் எளிமையான முறையாகவும் இருக்கும், அந்த ரசம் நல்லா தூய்மையாகவும் இருக்கும். அதனால் அப்படியே வீரத்துலேருந்து ரசத்தை பிரித்து எடுத்து செய்யுங்க. உங்கள் எல்லாருக்கும் வணக்கம்.